ஆண்டவரும் மீட்பரும் உலக இரட்சகருமாகிய இயேசு Christ வின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். நியாயாதிபதிகள் எட்டாம் அதிகாரத்தின் கேள்வி பதில்கள். கேள்வி எண் ஒன்று. நீ மீதியானியர் மேல் யுத்தம் பண்ண போகிற போது எங்களை அழைக்கவில்லையே என்று யார் யாரிடம் கேட்டது? விடை எப்பிராயீம் மனுஷர் கிதியோனிடம் கேட்டது. கேள்வி எண் இரண்டு. கிதியோனோடே பலத்த வாக்குவாதம் பண்ணியது யார்? விடை எப்பிராயீம் மனுஷர். கேள்வி எண் மூன்று. அபியேஸ்ரியரின் திராட்சப்பழத்தின் முழு அறுப்பை பார்க்கிலும் யாருடைய மீதியான அறுப்பு அதிகம்? விடை எப்பிராயீமின் மீதியான அறுப்பு அதிகம். கேள்வி எண் நான்கு. என்னோடு இருக்கிற ஜனங்களுக்கு சில அப்பங்களை கொடுங்கள் என்று கிதியோன் யாரிடம் கேட்டார்? விடை சுக்கோத்தின் மனுஷரிடம் கேட்டார். கேள்வி எண் ஐந்து. கிதியோன் சுக்கோத் மனுஷரிடம், கர்த்தர் சேபாவையும் சல்மோனாவையும் என் கையில் ஒப்பு கொடுக்கும்போது உங்கள் மாம்சத்தை வனாந்தரத்தில் எப்படி கிழித்து போடுவேன் என்றார்? விடை உங்கள் மாம்சத்தை வனாந்தரத்தில் முள்ளுகளாலும் நெருஞ்சிகளாலும் கிழித்து போடுவேன் என்றார். கேள்வி எண் ஐந்து. கிதியோன், நான் சமாதானத்தோடே திரும்பி வரும்போது இந்த கோபுரத்தை இடித்து போடுவேன் என்று யாரிடம் சொன்னார்? விடை பெனுவேலின் மனுஷரிடம் சொன்னார். கேள்வி எண் ஏழு. பட்டயம் உருவத்தக்க லட்சத்து இருபதினாயிரம் பேர் விழுந்தபடியால் கிழக்கத்தியாரின் சகல சேனையிலும் மீந்தவர்கள் எத்தனை பேர்? விடை பதினையாயிரம் பேர். கேள்வி எண் எட்டு. கிதியோன் மீந்திருந்த சேனையை எதன் வழியாய் போய் முறியடித்தார்? விடை கூடாரங்களிலே குடியிருக்கிறவர்கள் வழியாய் நோபாகுக்கும் யொகிபேயாவுக்கும் கிழக்கே போய் முறியடித்தார். கேள்வி எண் ஒன்பது. யுத்தம் பண்ணி சூரியன் உதிக்கும் முன்னே திரும்பி வந்தது யார்? விடை கிதியோன். கேள்வி எண் பத்து. வாலிபன் சுக்கோத்தின் பிரபுக்களும் அதன் மூப்பருமாகிய எத்தனை பேரை எழுதி கொடுத்தான்? விடை எழுபத்தி ஏழு பேரை எழுதி கொடுத்தான். கேள்வி எண் பதினொன்று. கிதியோன் எதினால் சுக்கோத்தின் மனுஷருக்கு புத்தி வர பண்ணினார்?
விடை வனாந்தரத்தின் முள்ளுகளையும் நெருஞ்சுகளையும் கொண்டு புத்திவர பண்ணினார். கேள்வி எண் பனிரெண்டு. கிதியோன் பெனுவேலின் கோபுரத்தை இடித்து அவ்வூர் மனுஷரை என்ன செய்தார்? விடை கொன்று போட்டார். கேள்வி எண் பதிமூன்று. நீர் எப்படிப்பட்டவரோ அவர்களும் அப்படிப்பட்டவர்களே என்று யார் யாரிடம் கூறியது? விடை சேபாவும் சல்முனாவும் கிதியோனிடம் கூறியது. கேள்வி எண் பதினான்கு. பார்வைக்கு ராஜகுமாரனைப் போல இருந்தது யார்? விடை தாபோரின் மனுஷர். கேள்வி எண் பதினைந்து. யார் என் சகோதரரும் என் தாயின் பிள்ளைகளுமாயிருக்கிறார்கள் என்று கிதியோன் சொன்னார்? விடை தாபோரின் மனுஷர். கேள்வி எண் பதினாறு. கிதியோனின் மூத்த மகன் பெயர் என்ன? விடை எத்தேர். கேள்வி எண் பதினேழு. பயந்து தன் பட்டயத்தை உருவாதிருந்தது யார்? விடை எத்தேர். கேள்வி எண் பதினெட்டு. மனுஷன் எப்படியோ அப்படியே அவன் பெலனும் இருக்கும் என்றது யார்? விடை சேபாவும் சல்முனாவும். கேள்வி எண் பத்தொன்பது. சேபாவையும் சல்முனாவையும் கொன்று போட்டது யார்? விடை கிதியோன். கேள்வி எண் இருபது. கிதியோன் சேபா சல்முனாவின் ஒட்டகங்களில் இருந்து எதை எடுத்துக்கொண்டார்? விடை சாந்து காரைகளை எடுத்துக்கொண்டார். கேள்வி எண் இருபத்தி ஒன்று. நீர் எங்களை மீதியானியரின் கைக்கு நீங்கலாக்கி விட்டபடியினால் நீரும் உம்முடைய குமாரனும் உம்முடைய குமாரனின் குமாரனும் எங்களை ஆளக்கடவீர்கள் என்றது யார்? விடை இஸ்ரவேல் புத்திரர். கேள்வி எண் இருபத்தி இரண்டு. கிதியோன், நான் உங்களை ஆளமாட்டேன், என் குமாரனும் உங்களை ஆளமாட்டான், டேஸ் உங்களை ஆளுவாராக என்றார். விடை கர்த்தரே உங்களை ஆளுவாராக என்றார். கேள்வி எண் இருபத்தி மூன்று. நீங்கள் அவரவர் கொள்ளையிட்ட எதை என்னிடத்தில் கொண்டு வாருங்கள் என்று கிதியோன் கேட்டார்.
விடை கடுக்கன்களை கொண்டு வாருங்கள் என்று கிதியோன் கேட்டார். கேள்வி எண் இருபத்தி நான்கு. அவர்கள் டேஷ் இருந்தபடியினால் அவர்களிடத்தில் டேஷ் இருந்தது. விடை அவர்கள் இஸ்மவேலராயிருந்தபடியினால் அவர்களிடத்தில் பொன் கடுக்கன்கள் இருந்தது. கேள்வி எண் இருபத்தி ஐந்து. மீதியானியரின் ராஜாக்கள் கழுத்தில் போட்டிருந்தது என்ன? விடை இரத்தாம்பரம். கேள்வி எண் இருபத்தி ஆறு. மீதியானியரின் ஒட்டகங்களின் கழுத்தில் இருந்தது என்ன? விடை சரப்பணிகள். கேள்வி எண் இருபத்தி ஏழு. கிதியோன் ஜனங்களிடம் கேட்டு வாங்கின பொன் கடுக்கனின் நிறை எவ்வளவு? விடை ஆயிரத்து எழுநூறு பொன் சேக்கல் நிறை. கேள்வி எண் இருபத்தி எட்டு. பொன் கடுக்கனினால் கிதியோன் எதை உண்டாக்கினார்? விடை ஏபோத்தை உண்டாக்கினார். கேள்வி எண் இருபத்தி ஒன்பது. கிதியோன் ஏபோத்தை எங்கு வைத்தார்? விடை தன் ஊரான ஒப்ராவிலே வைத்தார். கேள்வி எண் முப்பது. கிதியோனுக்கும் அவன் வீட்டாருக்கும் கண்ணியாயிருந்தது என்ன? விடை ஏபோத். கேள்வி எண் முப்பத்து ஒன்று. தேசம் கிதியோனின் நாட்களில் எத்தனை வருஷம் அமைதலாயிருந்தது? விடை நாற்பது வருஷம். கேள்வி எண் முப்பத்தி இரண்டு. கிதியோனின் கர்ப்பப்பிறப்பான குமாரர் மொத்தம் எத்தனை பேர்? விடை எழுபது பேர். கேள்வி எண் முப்பத்து மூன்று. சீகேமில் இருந்த கிதியோனின் மறுமனையாட்டி பெற்ற குமாரன் பெயர் என்ன? விடை அபிமெலேக்கு. கேள்வி எண் முப்பத்து நான்கு. கிதியோன் நல்ல விருத்தாப்பியத்திலே மரித்து எங்கு அடக்கம் பண்ணப்பட்டார்? விடை ஒப்ராவிலே தன் தகப்பனாகிய யோவாஸ் என்னும் அபியேஸ்ரியனுடைய கல்லறையில் அடக்கம் பண்ணப்பட்டார். கேள்வி எண் முப்பத்து ஐந்து. கிதியோன் மரித்த பின்பு இஸ்ரவேல் புத்திரர் எதை பின்பற்றி எதை தங்களுக்கு தேவனாக்கி கொண்டார்கள்?
விடை, பாகால்களை பின்பற்றி பாகால் பேரித்தை தங்களுக்கு தேவனாக்கிக் கொண்டார்கள். நியாயாதிபதிகள் எட்டாம் அதிகாரத்தின் கேள்வி பதில்கள் தொகுப்பாக இந்த வீடியோ அமைந்துள்ளது. நியாயாதிபதிகள் எட்டாம் அதிகாரத்தை ஒருமுறை வாசித்த பிறகு இந்த வீடியோவை பார்ப்பீர்கள் என்றால் உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். நியாயாதிபதிகள் புஸ்தகத்தில் உள்ள மற்ற அனைத்து அதிகாரங்களுக்கும் கேள்வி பதில்கள் தேவைப்படுவோர் ஸ்கிரீனில் தெரிகிற பிளேலிஸ்ட்டை கிளிக் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ குறித்த உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற வேதம் சார்ந்த தகவல்களை அறிந்து கொள்ள Jesus Sam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஆண்டவர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.